முக்தியை அருளும் முக்திநாத் யாத்திரை. yathirai dot com யாத்ரிகர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நூற்றி ஆறாவது திவ்ய தேசமாக விளங்கும் முக்திநாத் சாளக்கிராம யாத்திரை. இந்த யாத்திரையில் நாம் முக்திநாத் சாளக்கிராமம், pasupathinath ஆலயம், ஜலநாராயணன் ஆலயம், சீதாதேவி பிறந்த இடம், கௌதம புத்தர் பிறந்த இடம், கோரக்நாத் ஆலயம் மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட புராதனமான ஆலயங்களை தரிசிக்க உள்ளோம். விமானம், ஏசி பஸ் மற்றும் ஜீப் வழி பயண திட்டம் மொத்தம் பத்து நாட்களை கொண்டது. பயண நாள் ஒன்று. காலை ஆறு மணிக்கு சென்னை மற்றும் பிற நகரங்களில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் Gorakhpur நகரினை சென்றடைகிறோம். Gorakhpur விமான நிலையத்தில் எங்களது தமிழ் பேசும் கைடினை சந்தித்து அவரது வழிகாட்டுதலின்படி மதிய உணவினை அங்கேயே முடித்துவிட்டு பின்னர் அங்கிருந்து ஏசி பஸ் மூலமாக இந்திய நேபாள எல்லையான சுனௌலியை கடந்து நேபாள நாட்டில் உள்ள பைரவஹா நகரினை சென்றடைகிறோம். அன்றிரவு அங்குள்ள நட்சத்திர ஓட்டலில் இரவு உணவினை முடித்து தங்குகிறோம். பயண நாள் இரண்டு. காலை உணவுக்குப் பின் பைரவஹா நகரிலிருந்து ஏசி பஸ் மூலமாக புறப்பட்டு கௌதம புத்தர் பிறந்த இடமான லும்பினியை சென்றடைகிறோம். லும்பினியில் உள்ள கிமு ஐநூற்றி ஆறாம் ஆண்டில் சித்தார்த்தன் என்னும் கௌதம புத்தர் பிறந்த மாளிகையை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அங்கிருக்கும் புகழ்பெற்ற மாயாதேவி ஆலயத்தையும் அருகிலுள்ள அசோக் பில்லர் மற்றும் புத்த மடாலயங்களையும் தரிசனம் செய்கிறோம். பின்னர் lumbini நகரிலிருந்து புறப்பட்டு pokhara நகரினை சென்றடைகிறோம். அன்றிரவு அங்குள்ள நட்சத்திர ஹோட்டலில் இரவு உணவினை முடித்து தங்குகிறோம். பயண நாள் மூன்று. காலை ஆறு மணி அளவில் pokhara ஹோட்டலில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு pokhara விமான நிலையத்தை சென்றடைகிறோம். pokhara விமான நிலையத்தில் இருந்து பதினாறு நபர்கள் மட்டும் பயணம் செய்யக்கூடிய சிறிய ரக விமானத்தில் பயணம் செய்து jomsom நகரினை சென்றடைகிறோம்.
jomsom நகரிலிருந்து ஜீப் மூலம் புறப்பட்டு கண்டகி நதி ஒட்டி உள்ள சாலையில் சுமார் இருபத்து நான்கு கிலோமீட்டர் பயணம் செய்து முக்திநாத் மலை அடிவாரத்தை சென்றடைகிறோம். பின்னர் அங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தினை நடந்து சென்றோ அல்லது அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலமாகவோ சென்றடைகிறோம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நூற்றி ஆறாவது திவ்ய தேசமாக விளங்குவதும் இந்துக்கள் மற்றும் பௌத்தர்களின் புனித தலமாக விளங்குகின்றதும் திருமங்கையாழ்வார் மற்றும் பெரியாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலமாக விளங்கும் முக்தி நாராயண க்ஷேத்திரம் எனும் முக்திநாத் ஆலயத்தை சென்றடைகிறோம். முக்திநாத் ஆலயத்திற்கு பின்புறம் உள்ள முக்தி தரும் நூற்றி எட்டு கோமுக தீர்த்தங்களில் புனித நீராடுகின்றோம். பின்னர் ஆலயத்திற்கு எதிரே உள்ள பாவ புண்ணிய தீர்த்தங்கள் என்றழைக்கப்படுகின்ற சங்கு மற்றும் சக்கர குல தீர்த்தங்களில் நீராடி நமது பாவங்களை விட்டு விடுகிறோம். பின்னர் ஆலயத்தில் நடைபெறும் பூஜைகளில் பங்கேற்று முக்தி தரும் ஸ்ரீ சாளக்கிராம நாராயண பெருமாளையும் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி அம்மையார்களையும் மனமுருகி தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு ஜீப் நிற்கும் இடத்திற்கு வரும் வழியில் நம் இல்லங்களில் வைத்து பூஜிப்பதற்கு தேவையான சாளக்கிராமங்களை வாங்கிக் கொள்கிறோம். சாளக்கிராமத்தினை நம் இல்லங்களில் வைத்து பூஜித்தால் மிகுந்த புண்ணியத்தை அளிக்கும். பின்னர் முக்திநாத் அடிவாரத்திலிருந்து ஜீப் மூலம் jomsom நகரினை சென்றடைகிறோம். இரவு உணவுக்கு பின்னர் jomsom நகரில் உள்ள ஹோட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் நான்கு. காலை ஆறு மணி அளவில் ஹோட்டலில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு jomsom விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டு பதினாறு பேர் மட்டுமே பயணம் செய்யக்கூடிய சிறப்பு விமானம் மூலம் pokhara நகரினை வந்தடைகிறோம். pokhara நகரில் மதிய உணவை முடித்துக்கொண்டு அங்கிருந்து ஏசி பஸ் அல்லது வேன் மூலமாக புறப்பட்டு pokhara நகரில் உள்ள ஐம்பத்து ஏழு அடி வெள்ளை ஸ்துபியில் அமைந்துள்ள ஐம்பத்து ஓர் அடி உயரமான பும்டிகோட் சிவன் ஆலயத்தை தரிசனம் செய்கின்றோம். பின்னர் அன்றிரவு அங்குள்ள நட்சத்திர ஹோட்டலில் இரவு உணவினை முடித்து தங்குகிறோம்.
பயண நாள் ஐந்து. pokhara வில் உள்ள ஹோட்டலில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு அங்கிருந்து ஏசி பஸ் அல்லது வேன் மூலமாக புறப்பட்டு pokhara நகரில் உள்ள உள்ளூர் சுற்றுலா தலங்களான பழமை வாய்ந்த குப்தேஸ்வர் மகாதேவ் குகை ஆலயத்தையும் அதன் எதிரில் உள்ள டெவி நீர்வீழ்ச்சியையும் கண்டுகளிக்கிறோம். பின்னர் அன்று மாலை pokhara வில் உள்ள பிண்டவாசினி மற்றும் தல்பாராஹி ஆலயங்களை தரிசனம் செய்கின்றோம். பின்னர் இங்குள்ள நட்சத்திர ஹோட்டலில் இரவு உணவினை முடித்து தங்குகிறோம். பயண நாள் ஆறு. காலையில் pokhara நகரிலிருந்து ஏசி பஸ் அல்லது வேன் மூலமாக புறப்பட்டு எழுபது கிலோமீட்டர் பயணம் செய்து மனகாம்னா தேவி ஆலயத்தின் அடிவார பகுதியை வந்தடைகிறோம். பின்னர் இங்கிருந்து ரோப் கார் மூலமாக மூன்று கிலோமீட்டர் பயணம் செய்து மலையின் மீது அமைந்துள்ள ஐம்பத்து ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றான மனகாம்னா துர்காதேவியின் ஆலயத்தை தரிசனம் செய்கிறோம். பின்னர் மீண்டும் மூன்று கிலோமீட்டர் ரோப்கார் மூலமாக பயணம் செய்து மலையின் அடிவாரத்தை வந்தடைந்து அங்கிருந்து புறப்பட்டு மேலும் எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் பயணம் செய்து Kathmandu நகரினை வந்தடைகிறோம். அன்றிரவு இங்குள்ள நட்சத்திர ஹோட்டலில் இரவு உணவினை முடித்து தங்குகிறோம். பயண நாள் ஏழு. காலை சிற்றுண்டியை இங்குள்ள நட்சத்திர ஹோட்டலில் முடித்துவிட்டு Kathmandu நகரில் உள்ள புகழ்பெற்ற pasupathinath ஆலயத்தை தரிசனம் செய்கின்றோம். பின்னர் தண்ணீரில் மிதக்கும் ஜல நாராயண பெருமாளை தரிசனம் செய்கிறோம். பின்னர் நூற்றி எட்டு சக்தி பீடங்களில் ஒன்றான Guhyeshwari சக்தி பீடத்தை தரிசனம் செய்கிறோம். பின்னர் ஸ்வயம்பு மகாசைத்யா ஸ்தூபா மற்றும் பௌத்த ஸ்தூபாக்களை கண்டுகளிக்கிறோம். பின்னர் Kathmandu நகரில் உள்ள யுனெஸ்கோவால் உலக பாரம்பரியங்களாக அறிவிக்கப்பட்ட தர்பார் சதுக்கம், கிருஷ்ணர் ஆலயம், அனுமன் ஆலயம் மற்றும் காத்மாண்டுவின் குமாரி அரண்மனையில் வாழும் தெய்வமாக கருதப்படும் குமாரி துர்க்கையை தரிசனம் செய்கிறோம். பின்னர் Kathmandu வில் உள்ள ஹோட்டலில் இரவு உணவினை முடித்து தங்குகிறோம். பயண நாள் எட்டு. காலை சிற்றுண்டியை இங்குள்ள நட்சத்திர ஹோட்டலில் முடித்துவிட்டு Kathmandu விமான நிலையத்தில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு ஜனக்பூரை சென்றடைகிறோம். ஜனக்பூரில் இந்து சமய இதிகாசமான ராமாயணத்தில் முக்கிய பாத்திரமாக விளங்கும் சீதாதேவி பிறந்த இடத்தில் உள்ள சீதாதேவி கோயில் மற்றும் ஸ்ரீராமபிரானுக்கும் சீதா பிராட்டிக்கும் திருமணம் நடைபெற்ற திருமண மண்டபத்தையும் கண்டுகளிக்கிறோம். மேலும் ஜனக்பூரில் உள்ள சுற்றுலா தலங்களையும் கோயில்களையும் கண்டுகளிக்கிறோம். மாலையில் ஜனக்பூரில் உள்ள கங்கை நதிக்கரையில் நடக்கும் கங்கா சாகர் ஆரதியில் கலந்து கொண்டு கங்காதேவியின் ஆசியையும் பெற்றுக்கொள்கிறோம். இரவு உணவுக்குப் பிறகு ஜனக்பூரில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் தங்குகிறோம். பயண நாள் ஒன்பது. காலை உணவுக்குப் பிறகு ஜனக்பூரிலிருந்து ஏசி பஸ் அல்லது வேன் மூலமாக புறப்பட்டு Gorakhpur நகரினை நோக்கி பயணம் செய்கிறோம். நேபாள இந்திய எல்லையான பீதாம்பரி கிராமத்தை வந்தடைந்து இராணுவ சோதனைக்குப் பிறகு இந்திய எல்லைக்குள் நுழைகிறோம். செல்லும் வழியில் சீதாமாரி நகரில் உள்ள ஜானகி சதன் ஆலயம், சீதா குண்ட் மற்றும் ஊர்விஜா குண்ட் ஆகியவற்றை கண்டுகளிக்கிறோம். அங்கிருந்து மேலும் இருநூற்றி அறுபது கிலோமீட்டர் பயணம் செய்து Gorakhpur நகரினை வந்தடைகிறோம். இரவு உணவுக்குப் பிறகு Gorakhpur நகரில் உள்ள ஹோட்டலில் தங்குகிறோம். பயண நாள் பத்து. காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு Gorakhpur ஹோட்டலில் இருந்து புறப்பட்டு கோரக்பூரில் பிரசித்தி பெற்ற கோரக்நாத் ஆலயத்தில் தரிசனம் செய்கிறோம். பிறகு எங்களது வழிகாட்டி ஒவ்வொரு யாத்ரிகர்களுக்கும் முக்திநாத் யாத்திரையை நிறைவு செய்ததற்கான சான்றிதழை வழங்குவார். பின்னர் Gorakhpur ஹோட்டலில் இருந்து புறப்பட்டு மதியம் பனிரெண்டு மணி அளவில் Gorakhpur விமான நிலையத்தை வந்தடைந்து மதியம் இரண்டு மணி அளவில் கோரக்பூரில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு இரவு பத்து மணி அளவில் சென்னை விமான நிலையத்தை வந்தடைந்து முக்திநாத் சாளக்கிராமம், pasupathinath ஆலயம், ஜலநாராயணன் ஆலயம், சீதாதேவி பிறந்த இடம், கௌதம புத்தர் பிறந்த இடம், கோரக்நாத் ஆலயம் மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட புராதனமான ஆலயங்களை தரிசனம் செய்த முக்திநாத் சாளக்கிராம யாத்திரையை நிறைவு செய்த இனிய பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லங்களுக்கு செல்கிறோம்.